மாங்குளம் சந்தியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தின் நடத்துனர் தனியார் பேருந்தின் நடத்துனர் மீது இரும்பு கம்பியால் தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பான காணொலி ஒன்று வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பான சில செய்திகளை இந்த தொகுப்பிலே பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, பளை பகுதியில் ஆசிரியர்கள் உள்ளிட்ட அரச உத்தியோகத்தர்கள் வாடகைக்கு அமர்த்தி மினி பஸ் ஒன்றிலே முல்லைத்தீவுக்கு சென்றுவிட்டு யாழ்ப்பாணம் திரும்பிக் கொண்டிருந்த போது தாக்குதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாகவும் இந்த செய்தி தொகுப்பிலே பார்க்க இருக்கின்றோம். அது தவிர கனேமுல்ல சஞ்சீவ எனப்படுகின்ற நபர் கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திலே சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். அந்த சம்பவம் தொடர்பாக தற்பொழுது மேலும் பல தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதாவது அந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடையவர் ஒரு நபர் என்று தெரிய வந்த நிலையில் தற்பொழுது மேலும் ஒரு பெண் இந்த கொலை சம்பவத்துடன் சம்பந்தப்பட்டிருப்பதாக போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். நூதன முறையில் திரைப்பட பாணியில் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக பல தகவல்கள் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பாகவும் இந்த தொகுப்பிலே பார்க்க இருக்கின்றோம். அது தவிர மித்தனிய எனப்படுகின்ற பகுதியிலே நேற்றிரவு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்த நிலையில் தந்தையும் ஆறு வயதுடைய மகளும் பலியானதாக தெரிவிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக சிறுவன் வைத்தியசாலையிலே சிகிச்சை பெற்று வந்ததாக கூறப்பட்ட நிலையில் குறித்த சிறுவனும் தற்பொழுது உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவங்கள் தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதனூடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் உடனுக்குடன் நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். மாங்குளம் சந்தியில் நேற்றைய தினம் ஒரு பரபரப்பு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. பேருந்தில் பயணிகள் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் மாங்குளம் சந்தி பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தின் நடத்துனருக்கும் தனியார் பேருந்து நடத்துனருக்கும் இடையிலே மோதல் வெடித்திருக்கின்றது. தொடர்ச்சியாக இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தின் நடத்துனர் தனியார் பேருந்து நடத்துனர் மீது இரும்பு கம்பியால் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான காட்சிகள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. அந்த பேருந்தில் பயணித்தவர்கள் இதனை காணொலியாக பதிவிட்டு தற்பொழுது சமூக வலைத்தளத்திலே வெளியிட்டிருக்கின்றார்கள். அது பெருமளவிலே பகிரப்பட்டு வருகின்றது. தொடர்ந்து இவ்வாறு இலங்கை போக்குவரத்து சபையினருக்கும் தனியார் பேருந்து சாரதிகளுக்கும் இடையிலே முரண்பாடு ஏற்பட்டு வருகின்ற நிலையில் மக்களுக்கு முன் பயணிகளை வைத்துக் கொண்டு இவ்வாறான சம்பவங்களில் இவர்கள் ஈடுபடுவதால் பயணிகள் பெரும் அசௌகரியங்களுக்கு உள்ளாவதாக கூறப்படுகின்றது. இவை போன்ற சம்பவங்கள் பல இடம்பெறுகின்றன. எனவே இது தொடர்பாக சரியான நடவடிக்கையை, சரியான வழிமுறையை மேற்கொள்ள வேண்டும் என்றும் பலர் கூறியிருக்கின்றார்கள். மற்றொரு செய்தியாக, பளை பகுதியில் ஆசிரியர்கள் உள்ளிட்ட அரச உத்தியோகத்தர்கள் பயணித்த மினி பஸ் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது.
யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற சில ஆசிரியர்களும் சில அரச உத்தியோகத்தர்களும் முல்லைத்தீவு செல்வதற்காக ஒரு மினி பஸ்ஸினை வாடகைக்கு அமர்த்தி வைத்திருக்கின்றார்கள். முல்லைத்தீவில் பின்தங்கிய பகுதிக்கு செல்வதால் அங்கு தனியார் பேருந்துகள் அந்த நேரத்திற்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. இதனால் தாங்கள் வேலைக்கு சென்று வருவதற்காக ஒரு பேருந்தை இவ்வாறு வாடகைக்கு அமர்த்தி வைத்திருக்கிறார்கள். அந்த பேருந்தும் சரியான முறையில் சட்டத்திற்கு உட்பட்டு பதிவு செய்யப்பட்டு இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த பேருந்தில் முல்லைத்தீவுக்கு சென்றுவிட்டு மீண்டும் யாழ்ப்பாணம் பயணித்துக் கொண்டிருக்கின்ற போதுதான் பளை பகுதியில் வைத்து கல்வீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த தாக்குதலில் அதிர்ஷ்டவசமாக அந்த பேருந்தில் பயணித்தவர்கள் உயிர் தப்பி இருக்கின்றார்கள், எந்தவித ஆபத்தும் இல்லாமல் தப்பி இருக்கின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு முதல் நேற்று முன்தினம் குறித்த பேருந்தில் இவர்கள் இவ்வாறு யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற போது கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் போலீசாரும் யாழ்ப்பாணம் தனியார் போக்குவரத்து சங்கத்தின் தலைவர் உள்ளிட்ட சிலரும் அங்கு நின்று அந்த பேருந்தை வழிமறித்து அந்த பேருந்தின் ஆவணங்களை பரிசோதித்து அதன் பின்னர் வழித்தட அனுமதி இல்லை என்று அந்த பேருந்தின் சாரதிக்கு தண்டம் விதிக்கப்பட்டதாக கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த மினி பஸ் என்பது பதிவு செய்யப்பட்டு, அதாவது பிரைவேட்டாக பதிவு செய்யப்பட்டு வாடகைக்கு அமர்த்தித்தான் நாங்கள் பயணித்துக் கொண்டு வருகின்றோம். எனவே இதற்கு வழித்தட அனுமதி இல்லை என்று சொல்லி தண்டம் விதித்திருக்கிறார்கள். இது திட்டமிட்ட செயற்பாடாக இருக்கின்றது. யாழ்ப்பாண தனியார் போக்குவரத்து சங்கத்தின் திட்டமிட்ட செயற்பாடாக இது இருக்கின்றது என்கின்ற குற்றச்சாட்டை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். எனவே இது தொடர்பான சட்ட சிக்கல்கள் இருக்கின்றன. அது தொடர்பாக முழுமையான தகவலை ஆராய்ந்ததன் பின்னர் வெளியிடுகின்றோம். இவ்வாறு இரண்டு தரப்பும் ஒரு கருத்தை கூறிக்கொள்கின்றார்கள். அதாவது தனியார் பேருந்து சாரதிகள் தொடர்பாக என்ன கூறுகின்றார்கள் சொன்னால், நாங்கள் பேருந்துகளை செலுத்திக் கொண்டிருக்கின்றோம், இவ்வாறு இவர்கள் வாடகைக்கு அமர்த்தி சென்றால் எவ்வாறு நாங்கள் பேருந்தை செலுத்துவது என்கின்ற வகையிலே அவர்கள் சில கருத்துக்களை தெரிவித்ததாகவும் சில ஊடகங்களிலே செய்திகள் வெளியாகின்றது. ஆகவே அவர்கள் தரப்பிலிருந்து இவ்வாறு கூறப்படுகிறது. இவர்கள் தரப்பில் எங்களுக்கு இலகுவாக அந்த இடங்களுக்கு நாங்கள் வருகின்ற நேரத்தில், எங்களுக்கு வேலை முடிகின்ற நேரத்தில் பேருந்து வராது, அதனால் நாங்கள் ஒரு பேருந்தை வாடகைக்கு அமர்த்தி இருக்கணும், வாடகைக்கு அமர்த்திய பேருந்துக்கு அதற்கு வழித்தட அனுமதி என்கின்ற வகையிலே அவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். எனவே இது தொடர்பாக ஆளுநர் கவனம் எடுத்து இந்த இரண்டு தரப்பு நியாயங்களையும் கேட்டு அதுக்கு பிறகாக இது தொடர்பாக சரியான ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்றும் பல்வேறு தரப்பினரும் கூறி வருகின்றார்கள். மற்றொரு செய்தியாக, கனேமுல்ல சஞ்சீவ எனப்படுகின்ற சந்தேக நபர் சிறைச்சாலையிலே தடுத்து வைக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திற்கு வழக்கொன்றிற்காக அழைத்துச் செல்லப்பட்டார். அந்த சந்தர்ப்பத்தில் எதிராளியின் கூட்டில் நிற்கின்ற போது அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக அவரை அங்கிருந்து வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில், அதாவது கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக குறித்த கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் தெரிவித்ததாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஆரம்பத்தில் இது தொடர்பாக செய்திகள் வெளியான போது உடனடியாக சம்பவ இடத்திலே பலியாகி விட்டார் என்றுதான் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அவ்வாறுதான் நான் இதற்கு முதல் வெளியிட்ட செய்தியிலும் குறிப்பிட்டிருந்தேன். அப்படித்தான் ஊடகங்களிலும் செய்திகள் வெளியாக இருந்தது, எனக்கும் அப்படித்தான் கிடைத்தது. ஆனால் தற்பொழுது தென்னிலங்கையில் இருக்கின்ற ஒரு ஊடகம் இவ்வாறு கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் தெரிவித்ததாக, அதாவது அவர் அங்கு காயமடைந்து வைத்தியசாலைக்கு கொண்டு வந்த பின்னர் சில நிமிடங்கள் அவருக்கு சிகிச்சை கொடுக்கப்பட்டது, ஆனால் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது.
அது தவிர இந்த சம்பவத்துடன் ஒருவர் தான் தொடர்புபட்டார் என்று முதற்கட்டமாக தகவல் வெளியாக இருந்தது. அதாவது சட்டத்தரணி போல வேடமிட்டு சென்ற ஒருவர் இவ்வாறு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் போலீஸ் ஊடக பேச்சாளர் இது தொடர்பாக தகவல் வெளியிட்டிருந்தார். அப்போது அவர் கூறிய விடயம் என்னவென்று சொன்னால், அவர் போகும்போது வெறுங்கையுடன் தான் உள்ளே போயிருக்கின்றார். அப்போது சட்டத்தரணி வேடமணிந்து சென்ற பெண் ஒருவர் சட்ட புத்தகத்திற்குள் கைத்துப்பாக்கி வைக்கின்ற அளவிற்கு அந்த புத்தகத்தை வெட்டி அதற்குள் கைத்துப்பாக்கியை வைத்து அது புத்தக வடிவிலே கொண்டு சென்ற அந்த துப்பாக்கியை அந்த நபருக்கு கைமாற்றி இருக்கின்றார். இதனை அந்த பெண் தான் செய்திருக்கின்றார். ஆகவே இரண்டு பேர் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்திருப்பதாக தற்பொழுது செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இதனால் கொழும்பிலே பெரும் பரபரப்பு நிலையொன்று ஏற்பட்டிருக்கின்றது. இதேவேளை மற்றொரு சோக சம்பவமும் பதிவாகி இருந்தது. மித்தனிய எனப்படுகின்ற பகுதியிலே துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருந்தது. நேற்றைய தினம் இரவு மோட்டார் சைக்கிளில் இரண்டு பிள்ளைகளுடன் நபர் ஒருவர் பயணித்துக் கொண்டிருந்த போது திடீரென அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த துப்பாக்கி பிரயோகத்தில் மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்ற நபர் உயிரிழந்ததாகவும் அதன் தொடர்ச்சியாக காயமடைந்த மகன் மற்றும் மகள் ஆகிய இருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இருவரும் வெவ்வேறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு சிகிச்சை வழங்கப்பட்ட நிலையில் ஏற்கனவே ஆறு வயதுடைய அந்த நபரின் மகள் உயிரிழந்து விட்டதாக செய்திகள் வெளியாகியிருந்தது. அது தொடர்பான செய்தியை நான் ஏற்கனவே வெளியிட்டிருந்தேன். இந்த நிலையில் அவரது மகனும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கிறது. நேற்றைய தினம் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே தந்தையும் மகனும் மகளும் என்று ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் பலியாகி இருக்கின்றார்கள். அந்த பிள்ளைகள் என்ன பாவம் செய்தது? அந்த பிள்ளைகள் இவ்வாறு தற்பொழுது துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்திருக்கிறார்கள். இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரம் இந்த நாட்டிலே உயர்ந்து போய் நிற்கின்றது. அதற்கு முடிவு கட்ட வேண்டிய நேரமாக இது இருக்கின்றது. அதன் உச்சபட்சம்தான் இவ்வாறு முக்கியமான ஒரு நீதிமன்றம். இலங்கையிலே பல முக்கியஸ்தர்கள் அங்குதான் வழக்கிற்காக வருகின்றார்கள், அங்குதான் அவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்படுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள், ஒரு நீதிமன்ற தொகுதிக்குள் இவ்வாறு ஒரு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு ஒருவர் சுட்டு கொலை செய்யப்பட்டு இருக்கின்றார் என்று சொன்னால் எந்த அளவிற்கு இந்த நாட்டின் சட்டம் இருக்கின்றது என்பதை அனைவருமே புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே சட்டத்தின் மீதும் பாதுகாப்பு தரப்பினர் மீதும் நம்பிக்கை வர வேண்டும் என்று சொன்னால் இதுபோன்ற சம்பவங்கள் இனி நடக்காமல் இருக்க வேண்டும். ஏற்கனவே மன்னார் நீதவான் நீதிமன்றத்திற்கு முன்பாக ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. அதில் இருவர் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள், இருவர் காயமடைந்திருந்தார்கள். தற்பொழுது கொழும்பிலே நீதிமன்றத்திற்குள்ளே இப்படி ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கின்றமை மிகவும் கண்டிக்கத்தக்கதும் அதை விட ஆபத்தானதுமாக இந்த மக்கள் பார்க்கின்றார்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.